வணக்கம். நீங்கள் மேலே பார்க்குற i twenty ரெண்டாயிரத்தி பதினேழு single owner Asta petrol variant, single owner condition இருக்குது. நாலு டயரும் எயிட்டி பர்சன்ட் இருக்கும். இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் அப்படி இருக்குது. Proper company service record. வண்டி எந்த ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரியும் கிடையாது. வண்டி தெளிவாக இருக்கும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்காது. ஐடியா கால் பண்ணுங்கள். ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். Double air bag, A B S, alloy wheel எல்லாமே வந்துடும் வண்டியில். ஐடியா கால் பண்ணுங்கள். வண்டி வேலையில் பார்க்கணும். இடம் விலையை சொல்கிறேன். நன்றி. வணக்கம். நீங்கள் மேலே பார்க்குற i twenty ரெண்டாயிரத்தி பதினேழு single owner Asta petrol variant, single owner condition இருக்குது. நாலு டயரும் எயிட்டி பர்சன்ட் இருக்கும். இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் அப்படி இருக்குது. Proper company service record. வண்டி எந்த ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரியும் கிடையாது. வண்டி தெளிவாக இருக்கும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்காது. ஐடியா கால் பண்ணுங்கள். ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். Double air bag, A B S, alloy wheel எல்லாமே வந்துடும் வண்டியில். ஐடியா கால் பண்ணுங்கள். வண்டி வேலையில் பார்க்கணும். இடம் விலையை சொல்கிறேன். நன்றி.